மற்றும் ஒரு உடனுக்குடன் நேரலை. புதுக்கோட்டை அசோக் நகரில் புதிதாக தனியார் மதுபான கடை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அறந்தாங்கி சாலையில் சென்ற பேருந்தை வழிமறைத்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் தேவராஜ் பழனி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் தேவராஜ் பழனி. அசோக் நகரில் புதிதாக தனியார் மதுபான கடை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவருடைய போராட்டம் தொடர்பான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
சிகாமணி, புதுக்கோட்டை அருகே அசோக் நகர் பகுதியில் வந்து தனியார் மதுபான கடை திறப்பதற்காக எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இதனால் வந்து அப்பகுதியில் வந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது புதுக்கோட்டை அசோக் நகர் பகுதியில் வந்து அசோக் நகர், திருக்கட்டளை, மேட்டுப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து அந்த பகுதியில் வந்து அரசு பள்ளி, மருத்துவமனை மற்றும் கோயில்கள் உள்ள இடத்தில் வந்து தனியார் FL2 என்ற தனியார் மதுபான கடை வந்து திறக்கப்பட உள்ளாங்க. இதனால வந்து அப்பகுதியில் செல்லக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கோ பொதுமக்களுக்கோ எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் அச்சத்துடன் இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்ப நோக்கத்தோடு அந்த பகுதியில் திறக்கப்பட உள்ள FL2 என்று சொல்லக்கூடிய தனியார் மதுபான ஆலையை வந்து கடையை வந்து திறக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் வந்து புதுக்கோட்டை அறந்தாங்கி தேசிய நெடுஞ்சாலையான அசோக் நகர் பேருந்து நிறுத்தத்தில் வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. இதனால வந்து அப்பகுதியில் வந்து இப்போ போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து அப்பகுதிக்கு வந்த கணேஷ் நகர் காவல்துறையினர் வந்து அவங்களோட வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வர்றாங்க. பேச்சுவார்த்தையில் வந்து இந்த கடை திறப்பதற்கு வந்து மாவட்ட ஆட்சியரிடம் வந்து மனு கொடுங்கள், மனு கொடுத்தது பிறகு அது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை தெரிவித்த அடுத்து பொதுமக்கள் வந்து சாலை மறியலை கைவிட்டு சென்றனர். சிகாமணி,
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தேவராஜ் பழனி.